வணக்கம், வணக்கம் friends. Good night சொல்லலாம். குட் நைட் சொல்லிட்டேன்ல. Good morning. Good morning. மணி நைட்டு 8:30 ஆகுது, குட் நைட் சொல்கிறோம். குட் மார்னிங் தானே சொல்லணும். காலை குட் மார்னிங்கா? எனக்கு தான் தெரில, எனக்கு தான் இல்லை, சூரிக்கு இருக்கு. Good night. Okay, நாளைக்கு என்ன சூரி? விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் சதுர்த்திக்கு நாளைக்கு போய் ஜாமான்லாம் வாங்கலாம், பூஜை ஜாமான்லாம் வாங்கினா கூட்டம் வழியும். சரி, இப்போ நம்ம ஏரியாவில் போய் வாங்கிட்டு வந்துடலாம். பக்கத்தில் சின்ன சின்ன கடைங்க இருக்குது. எருக்கம்பூ மாலை ஆக்சுவலாக மற்ற நாள் அந்த சீண்டத்துக்கு ஆள் இருக்காது. இன்றைக்கி அந்த மாலையோட ரேட் என்ன தெரியுங்களா? வாங்க கடைக்கு போய் பார்க்கலாம். இன்றைக்கி எல்லாமே விலை ஜாஸ்தி. நாளைக்கு பாருங்கள், அப்படியே கீழே கிடக்கும். எல்லாத்துக்கும் என்ன காரணம்? டைம் வந்தால் ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட மதிப்பு ஏறும். டைம் போச்சுன்னா மதிப்பு இருக்காது. இந்த விஷயத்தை இதில் தெரிஞ்சுக்கலாம். வாங்க போகலாம். கொடை நல்லா இருக்கு. எவ்வளோம்மா கொடை? ஆ, ஒரு கொடை 60 ரூபா. நம்ம மழைக்கு பெய்கிற கொடை 100 ரூபா தான். அதை வாங்கி விநாயகர் வச்சுட்டு நம்ம யூஸ் பண்ணலாம் போல இருக்குது. இதெல்லாம் நல்லா இருக்குது பாருங்க, கொடை கலர் கலராக. ஓகே, இது எருக்கம்பூ மாலை ஒன்றே ஒன்று. இது எவ்வளோம்மா இது? பார்த்தீங்களா, 300 ரூபான்றாங்க. 30 ரூபா. சரி சரி. புல்லுக்கட்டு 10 ரூபா. சரி, இரு. ஒரு மாலை, ஒரு புல்லுக்கட்டு, ஒரு மான்மார்க் கொடை. கொழுக்கட்டை மாவு வாங்கிட்டியா?
ஆ, வாங்கிட்டேன்.
எல்லாம் கொழுக்கட்டை மாவு யாரும் வீட்டில் இருக்கு.
இந்த ஆயில் கொடுங்க. விளக்கு இது பர்ஸு.
நிறைய காசு இருக்கு பாருங்க.
யாருது?
யாரும் வச்சுட்டு போயிட்டு இருக்காங்க.
தெரியலையே.
எந்த இல்லை, யாரும் வச்சுட்டு போயிட்டாங்க பர்ஸு. பாவம், போனவங்க தேடி பார்ப்பாங்க, பர்ஸு காணோம், சின்ன புடிச்சின்னு ஓடி வருவாங்க.
பயந்துட்டு வருவோம் அப்புறம்.
இந்த கடையெல்லாம் வந்தால் சில பேர் ஃபோன் வச்சுட்டு போயிடுவாங்க, பர்ஸ் வச்சுட்டு போயிடுவாங்க. அப்புறம் வீட்டில் போய் ஐயோ அம்மான்னு கத்துவாங்க, மறந்துடுவாங்க. கொழுக்கட்டை மாவு என்ன வாங்கியிருக்கேன்? அனிலா, சுனிலா?
ஆ, ஆச்சி.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு. கொழுக்கட்டை மாவு நல்லா போகுதுன்னு நினைக்கிறேன். இப்போ யாரும் அரிசி ஊற வச்சு பிடிக்கிறது, எல்லாம் மாவு கொழுக்கட்டை மாவு வாங்கி ஈஸியாக செஞ்சிடுறது. நாளைக்கு விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகர் கொழுக்கட்டையில நம்மளுக்கு தான் எல்லாம். 360 தான். இது ஒரு செட்டு கொடுங்க. ஒச்சக்கடலை, பொரி, வெல்லம், வாழைப்பழம். மா, பிள்ளைங்க மாய். கெவுரு, கம்பு. இது என்ன பேர்? நாங்கள் மறந்துட்டேன். என்னமோ சொல்லுவாங்களா பேர். எல்லாம் காய் பழமா எல்லாம்? இது என்ன பழம் தலைவர்? காய் பழம், விளாம்பழம்.
ಉಂಟು ತೋತೆಗೆ.
ஒன்று செட்டு மயிரத்தனை தேய்.
தோரணம் சீ கண்ணு உண்டு செட்டு மாதிரி ஃபுல்லு வச்சுடுங்க.
ಕಳ್ದ.
ಎಲ್ಲ ಸಿ ಕೇವ್ರಸ್ಕಿದಿ 140 ரூபா ஒரு செட்டு. என்ன ஒன்று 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 போட்டு தருவாங்க. 140 ரூபா ஒரு செட்டு கொடுங்க தலைவரே. இன்னும் படம் எடுத்துன்னு இருக்காங்க. இக்க சத்தி சூப்பர் காசு பாப்பா. அது எவ்வளோ கேளு அம்மா கிட்ட? 60 ரூபா கேட்க மீன் என்ன
நீ எல்லாம் மொட்டை 60 ரூபா இல்ல 50 ரூபாய்க்கு கேட்கலாம்.
சார் சொக்கோர்ஸ் சிரிக்கி சிரிக்கி.
செட்டு கழுவா.
இங்கே பாரு பாப்பா.
60, 50, 30, 40.
பாப்பா இது எவ்வளோ? இது எவ்வளோ பாப்பா? 40 ரூபா. Right okay. இந்த இது நல்லா இருக்குது. 40 ரூபா. 40 ரூபா நம்ம இல்லை.
சரி உண்டு.
பொரி உடச்சக்கல்ல எல்லாம் சேர்த்து 140 ரூபா. இது ஒரு விற்க புல்லு கட்டிக்கே கட்டிருக்கேன்.
கடுற தண்ணி தரல.
சரி ஓகே போடுமா, எல்லாத்தையும் போடுமா. ஒன்று 30 ரூபா. ஒன்று ஒன்று அம்மா கிட்டே கேளு, என்ன ஞாபகம் வச்சுக்காத. ஓ சரி சரி. அந்த கடி இந்த தோரணம் 4 தோரணம் பரவாயில்ல, 20 ரூபா. ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஆஹா அவன் திச்ச சவுத்து தோரணம் சூப்பர். இன்றைக்கி எல்லா கடையிலும் கூட்டமாக இருக்குது. ஒரு செட்டு எல்லாம் ஒன்று ஒன்று தருவாங்க. மொத்தம் 140 ரூபான்றாங்க. பட் எடுக்க போகும்போது 30 ரூபா. நாளைக்கு நைட்டு பாருங்கள் சும்மாவே தருவாங்க. காலத்தில் விநாயகர் சதுர்த்தினா எவ்வளோ விசேஷம். சின்ன வயசில் விநாயகர் சதுர்த்திக்கு வந்து ரோட்டில் வந்து பெருசாக ஸ்க்ரீன் கட்டி படம்லாம் ஓட்டுவாங்க. ஒரே மைக் செட்டாக இருக்கும், பாட்டு பறக்கும், அனல் தெரிக்கும். இப்போல்லாம் சாதாரணமாக இருக்குது பாருங்கள். ஒரு பெரிய விசேஷம்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு விநாயகர் கோயிலில் ஒரு பாட்டு ஒரு செட்டு ஒன்று போட்டிருக்காங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. எங்கள் ஸ்ட்ரீட்டு தான் மார்க்கெட் ஸ்ட்ரீட்டுன்றது. இங்கே தான் கொஞ்சம் கூட்டமாக இருக்கும், மற்ற இடம்லாம் கொஞ்சம் காலியாக இருக்கும். மாய் சாமந்தி சேமனி சார் எல்லாம் வாங்கணுன்னாங்க. சரி எல்லாத்தையும் வாங்கு. அது ஒரு 200, 360, இது ஒரு 240, பூ ஒரு 60. இப்போ காய்கறி எவ்வளோன்னு பார்க்கலாம். ஜஸ்ட்டு கடைக்கு வந்தால் 500 ரூவா, ஒரு 600 ரூவா காலி ஆகிடும். பூவு எல்லாம் மாட்டியாச்சு. எல்லாம் இருக்கா? செக். 1 ரூபா மிச்சமா நீயே வச்சுக்கோ. செட்டு வந்து அங்கே 140 ரூபா, இங்கே வந்து எவ்வளோ சொன்னாங்க? 80 ரூபா. நாங்கள் ஒரு ஒரு கடைக்கு மாறுது பாருங்கள்.